தந்தை பெரியார் அவர்கள் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று பேசி அவமானப்படுத்திவிட்டார் என்றெல்லாம் சில பேர் கங்கணம் கட்டி கொண்டு அவரை இழிவாக பேசி வருகிறார்கள். இவர்களுக்கு அதனுடைய அர்த்தம் புரியவில்லை. அர்த்தம் புரியாத தற்குறிகளாக இருக்கின்ற இவர்கள் அவரை அப்படித்தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். தமிழ் என்பது காட்டுமிராண்டி மனிதனாக இருக்கின்ற அப்பொழுதிருந்தே அந்த மொழி பேசப்பட்ட ஒரு மொழி என்பதை பெரியார் அவர்கள் அவர் அவ்வாறு அவர் சொல்லி இருக்கின்றார். ஆனால் இதை தவறாக புரிந்து கொள்வதற்கு சக்தி இல்லாத இந்த தமிழ் தேசியவாதிகள் என்று அழைக்கப்படுகின்ற இவர்களெல்லாம் அதற்கு தவறான அர்த்தத்தை கற்பித்து கொண்டிருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னது ஆதி காலத்திலிருந்து மனிதன் தோன்றிய காலத்தில் முதல் மொழியாக கருதப்பட்ட மொழி தமிழ் மொழி என்று சொல்லப்படுகிறது. இந்த மொழி காட்டுமிராண்டி மனிதனாக இருக்கின்ற போது பேசப்பட்ட மொழி என்றுதான் அவர் சொன்னாரே தவிர காட்டுமிராண்டி மொழி என்று அவர் சொல்லவில்லை.